சொல்லுங்க.
திருச்சிற்றம்பலம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் புழில் கொள்ளாலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொனங்கு நிகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுரு கோளு நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆன சொன்மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
அருளே வடிவாகிய அம்பலவாணருடைய பெருங்கருணையினாலே நம்முடைய நாட்டிலே இருக்கின்ற சிவனடியார் திருக்கூட்டம் அத்தனை பேருக்கும் அடியேன் ராமலிங்கம் அநேக கோடி நமஸ்காரத்தை பண்ணிக்கொண்டு ஒரு முக்கியமான விண்ணப்பத்தை உங்கள் திருவடியிலே இப்பொழுது வைக்கிறேன். நாளை மறுநாள் சனிக்கிழமை மாலை நாலேகால் மணிக்கு ராகு கேது இரண்டு மூர்த்திகளும் பெயர்ச்சியாகிறார்கள். அந்த பெயர்ச்சியிலே மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கு வருகிறார். முன்னையே கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறார். இரண்டு பேரும் கூடுகிறார்கள். கூடி ஒரு பத்து மாசத்துக்கு மாசி மாசம் வரையிலும் அங்கே இருக்கிறார்கள். ஆடி வரையிலும் செவ்வாயும் கேதும் கூடி சிம்மத்தில் இருக்கிறார்கள். இப்படி கிரக சஞ்சாரங்கள் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிற காரணத்தினாலே எல்லாரும் கோளறு பதிகத்தை தினந்தோறும் பாராயணம் பண்ணுங்க. நாளை மறுநாள் சனிக்கிழமை சுவாமிக்கு அம்பாளுக்கு நவக்கிரகங்களுக்கெல்லாம் முடிஞ்ச வரையிலும் அபிஷேகங்கள் பண்ணி வஸ்திர மாலைகள் சாத்தி இதால் பழவர்க்கம் பொங்கல் முதலானவற்றையெல்லாம் வைத்து அர்ச்சனை செய்து கோளறு பதிகம் முழுவதையும் பாடி சுவாமியிடத்திலே விண்ணப்பம் பண்ணுங்கள். எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய் சாமி, எல்லா உயிர்களும் உன்னுடைய குழந்தைகள் எல்லாரும் நன்றாக இருக்க வேணும் சாமி என்று சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். இந்த பிரார்த்தனை முக்கியமானது. சிவனடியார்கள் வேண்டுகோளை சிவபெருமானை ஏற்று அருள் பண்ணுவார். நாளை சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு நாலே கால் மணிக்கு ராகு கேது பயிற்சி. அந்த பயிற்சி நேரத்தில் கோயிலில் அர்ச்சனை பண்ணுங்க. காலையிலையும் பண்ணிக்கொள்ளலாம், மறுநாளும் செய்யலாம். அந்த மாதிரி செய்து திருவருளை பெறுவீர்களாக. நவக்கிரகங்களால் வருகின்ற மற்றவர்களால் வருகின்ற துன்பங்களெல்லாம் நீங்கு.
நமக்காக ஞானசம்பந்த சுவாமிகள் கோளறு திருப்பதிகம் என்று பாடியிருக்கிறார். அந்த திருப்பதிகத்தையும் திருநீலகண்டப்பதிகம், திருநீற்றுப்பதிகம், திருவாசகம் முதலானதெல்லாம் பாராயணம் செஞ்சு ஐயால் இந்த துன்பங்கள் யாருக்கும் வராமல் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணி கொள்வீர்களாக. திருச்சிற்றம்பலம்.